ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், விஜய் வெண்பா சீரியலோட லேட்டஸ்ட் ப்ரோமோ பற்றி இந்த வீடியோவில் நாம் பார்க்கலாம். நம்ம ராஜேஸ்வரியோட ஆட்டம் ஓவராக போயிட்டுருக்குது. ஆனால் நம்ம ஹீரோயின் எப்போ ராஜேஸ்வரிக்கு முடிவு கட்டுவாங்கன்னு நீங்கள் எதிர்பார்க்குறீங்க அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா நம்ம வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிக்கோங்க. ஸோ விஜய்க்கு பார்த்து பார்த்து எல்லா ஹெல்ப்பையும் பண்ணுறாங்க. பட் விஜய்க்கு வேறு வழியே இல்லை, அக்செப்ட் பண்ணி தான் ஆகணும் அப்படின்ற நிலையில் அவரும் வந்து ஏற்றுக்கிறாரு. இந்த நிலையில் வந்து காலையில் விஜய்க்கு ஹெல்ப் பண்ணுறதுக்காக கையை கொடுத்து சப்போர்ட்லாம் பண்ணுறாங்க. இதை பார்த்த ரஞ்சிதாவுக்கு செம எரிச்சல் ஆயிடுச்சு. என்ன நடக்குது இது, இவளும் மாமாவும் சேர்ந்துருக்கிறத பார்க்கறதுக்கு தான் நான் என்ன இருக்கணுமா, நான் எதுக்கு இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தன்னோட ஆக்ரோஷத்தெல்லாம் ராஜேஸ்வரி கிட்ட சொல்கிறாங்க. ஸோ ராஜேஸ்வரி, என்ன விஜய் என்ன நடக்குது, அவளுக்கு மேலே உனக்கு ஏதாவது விருப்பம் அபிப்பிராயம் இருக்கா என்ன, ஏன் இப்படி நடந்துக்கிற, என்னக்கா பேசுகிற, நேற்று நான் அடிபட்டுட்டு வந்துட்டு ஹெல்ப்புக்காக உங்கள் ரெண்டு பேரும் எவ்வளவோ கூப்பிட்டேன், நீங்கள் ரெண்டு பேரும் எங்கே போயிருந்தீங்க அப்படின்ற லெவலில் விஜய் திருப்பி கேட்டோன்னே இவங்கள்ட்ட பதிலே இல்லை. அந்த நிலையில் நான் என்னமோ விஜய் சார் ரூம் அவர் ரூம்லேருந்து எதையோ எடுத்து மாதிரி நீங்கள் பேசுகிறீங்க, ஆமாடி நீ ஒரு திருடி தான், உன்னை பற்றி எங்களுக்கு தெரியாதா அப்படின்ற மாதிரி பேசுகிறாங்க. அப்போ நீங்கள் எங்கே போனீங்க, நைட் டைம் வீட்டில் இல்லாமல் நீங்கள் எங்கே போனீங்கன்னு கேட்குறாங்க. பட் ரெண்டு பேர் சைட்லேயுமே பதில் இல்லாமல் முழிச்சிட்டு அவ பக்கமே பேசிகிட்டு இருக்க மாதிரி தான் நடந்துக்கிறாங்க. ஸோ இந்த நிலையில் என்ன பண்ணுறாங்கன்னா அடுத்தடுத்து எப்படியாவது இவளுக்கு டார்ச்சரை கொடுத்து அசிங்கப்படுத்தி அவமானப்படுத்தணும், அது மட்டும் இல்லாமல் விஜயை திட்ட வச்சு எப்படியாவது இவளை துரத்தணுன்றதா ராஜேஸ்வரி பிளானு. ஆனால் அவங்க பேசுகிற பேச்செல்லாம் பார்த்தா பெரிய லெவலில் பண்ணுவாங்கன்னா சின்ன சில்லற விஷயமா நடந்துக்கிறது, அது இல்லாமல் நான் எவ்வளோ பெரிய ஆள், என் ஸ்டேட்டஸ் அப்படின்னு இவங்க இவங்களே புகழ்ந்துக்கிற மாதிரி தான் எல்லாத்தையும் பண்ணிகிட்டு இருக்காங்க. இந்த நிலையில் காலுக்கு வந்து தண்ணி வந்து வச்சிட்டு இருந்தாங்க. அந்த தண்ணியை நீ எடுத்துகிட்டு போ அப்படின்னு நம்ம ஹீரோயினை சொல்லியிருக்காங்க. வேணும்னே தட்டி விட்டதில் நம்ம ஹீரோயின் மேலே எல்லா தண்ணியுமே ஊற்றிருச்சு. ஸோ இதை நினச்சி ராஜேஸ்வரி செம்மையாக சிரிச்சிருக்காங்க. என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் அதிர்ச்சியிலேயே தான் வந்து நம்ம ஹீரோயின் இருக்காங்க. இந்த நிலையில் அன்னபூர்ணி வந்து செம கோவம் ஆயிறாங்க. என்ன நான் நினச்சிட்டு இருக்க அப்படின்ற லெவலில் தான் அவங்க கோவம் வரும். ஸோ இந்த நிலையில் ராஜேஸ்வரியை நம்ம அன்னபூர்ணியாச்சும் அதிரடியாக இறங்கி என்ன நினச்சிட்டு இருக்க, என் பொண்ணு இப்படி பண்ணுறியா, அவள் இந்த வீட்டுக்கு வாழ வந்தா இவ்வளோ கேவலமாக நடத்திட்டு இருக்க, நான் இருக்கிற முடிக்கும் நடக்காது அப்படின்னு சொல்லிட்டு ராஜேஸ்வரியை வெளுத்து வாங்க போகிறாங்க. ஸோ ராஜேஸ்வரியை யாராவது ஒருத்தங்க ஏதாவது பண்ணாதான் அவங்க அடக்கி வாசிப்பாங்க. ஸோ அன்னபூர்ணி பொங்க போகிறாங்களா, நம்ம ஹீரோயினை பொங்கினாங்கன்னா ராஜேஸ்வரி தாங்க மாட்டாங்க. வெயிட் பண்ணி பார்ப்போம் என்ன நடக்குதுன்னு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.